வணக்கம் dpk talks. Vijay டிவியில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் nee nan kadhal சீரியல். இந்த சீரியலில் லீடு ஹீரோயினா அப்படின்ற கதாபாத்திரத்தில் ரொம்பவும் துருதுருன்னு நடிச்சிட்டு வரவங்கள பற்றின biography தான் பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பேர் வர்ஷினி சுரேஷ். இவங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. கோயம்புத்தூரில் தான் இவங்க பள்ளி கல்லூரிலாம் படிச்சிருக்காங்க. nee nan kadhal சீரியலில் அபி கதாபாத்திரம் தான் இவங்க நடிக்கிற முதல் சீரியல். இவங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரிஞ்சால் நீங்களே வியப்பில் ஆழ்ந்துருவீங்க. இவங்க இதுக்கு முன்னாடி எழுத்தாளராக இருந்திருக்காங்க. படித்து முடித்ததும் ஒரு கம்பெனியில் இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அதிகமாக புத்தகம் படிக்கிற பழக்கம் இவங்க ஏற்பட்டிருக்கு. இவங்க யூத்ஸ் பற்றி பல விதங்களில் எழுதியிருக்காங்க. மோட்டிவேஷனான போயமும் இவங்க எழுதியிருக்காங்க. லாக்டவுன் அப்போ தான் இவங்க ஒரு ரைட்டர் ஆகணுன்ற எண்ணமே வந்திருக்கு. அப்படி ரொம்பவும் தீவிரமாக இவங்க எழுதி யங் உமனுக்கு லைஃப் ஸ்டோரி பேஸ் பண்ண மாதிரி ஹெர் சாப்லெட்டுன்ற ஒரு புக்கை முதன் முறையாக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ரொம்பவும் நல்ல வரவேற்பு இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இவங்க இதை தொடர்ந்து க்ளோரியஸ்ன்ற ரெண்டாவது புக்கும் எழுதியிருக்காங்க. புக்ஸ் இவங்க எழுதிட்டுருக்கிற தருணத்திலேயே இவங்களுக்கு ரீல்ஸ் பண்ணுறதுலையும் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. அப்போது சில ரீல்ஸும் இவங்க பண்ணியிருக்காங்க. அப்போதான் இவங்களுக்கு nee nan kadhal சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு தேடி வந்தது. அதை மறுக்காமல் இவங்க ஏற்று நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லோர் கூடயும் பழகிறதுல ரொம்பவும் எளிமையானவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் ஃபிட்னஸ்க்கும் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்க வர்ஷினி. ஹீரோயின்கள்லேயே முதன்முறையாக ஒருத்தங்க எழுத்தாளராக இருந்து இப்போது நடிகையானது இப்போ தான் நானும் முதல் முறையாக பார்க்குறேன். nee nan kadhal சீரியலில் அபி கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். dpk டாக்ஸுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.